ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு முட்டை பொரியல் தான் பார்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு முட்டை பொரியல், அது எப்படி செய்யலாங்கிறது வாங்க. தேவையான பொருள் வந்து ஒரு ஏழு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு முட்டைக்கு அவ்வளோதான். சரிங்களா? இப்போ செய்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயை வச்சுட்டு கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் உங்களுக்கு தேவைக்கான அளவு ஊற்றிக்கோங்க. காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது கருவேப்பிலை, வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுங்க, நல்லா வதங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எல்லாம் கலந்த மிளகாத்தூள், ஒரு ரெண்டரை ஸ்பூனே போடுங்க போதும். உப்பு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டிங்கன்னா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டையை கட் பண்ணி ஊற்றுங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க, ஒவ்வொன்றா கெட்டி பெற்றாமல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். மேலே லைட்டாக மல்லித்தூள் பழைய இது போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.